நந்தியாலா, ஆந்திர பிரதேஷ் நந்தியாலா கிட்ட ஒரு ஆக்சிடெண்ட்டுங்க. ஆக்சிடெண்ட்னா எருமை மாடு எருமை மாடு வந்து எருமை மாடு கிராஸ் ஆகிருக்கு.
ఆ?
ஆ எருமை மாடு இது கிராஸ் అయిపోయింది.
ఏ బండికి?
గొడ్డు ఇదే కారు. ஓய் பாரு, எல்லாம் சரியான வேகத்தில் வராங்க. அதனால் மாடு படுத்து மாடு இருக்கிறது தெரியல, மாடு மேலேயே அப்படியே ஏற்றிடுறாங்க.
ఎవరికి కనపడదు.
மாடு
ఎవరికి కనపడదు అది.
மாடு ஒன்றுமே இல்லை, காலி. சரி, மாடு தான் போயிடுச்சு. கார் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
కొంచెం పక్కకన్నా బైక్ ఎత్తాను మంచిగా.
காரில் ஒன்றுமே இல்லைங்க ஃப்ரண்ட்டில்.
మనుషులనే వచ్చాలని
No flash light, flash light, no flash light కొట్టన్నా అందరూ.
మనుషులు చచ్చేటోళ్ళు
అన్నా ఫ్లాష్ లైట్, ఫ్లాష్ లైట్ కొట్టన్నా అందరూ.
ఏడ క్లాస్ ఇచ్చినా
ఫ్లాష్ లైట్ ఫోన్లో
పక్కకన్నా ఇది గుదాం పడుతున్నా.
ஃப்ளாஷ் லைட்.
అన్న బైక్ కన్నా ఎక్కుదాం నా మనుషులు చచ్చే.
நம்ம வண்டியில் எடுத்துன்னு வந்து விட்டுற போகிறானுங்க. வரவனுங்க சரியான வேகமாக வராங்க. வண்டி எடுத்துகிட்டு போய் நம்ம அப்படி முன்னாடி விட்டுருவோம். வண்டி சரியான வேகத்தில் வரானுங்க. ஏ மாடு மேலே ஏற்றிட்டு அப்படியே போகிறானுங்க. செத்து போன மாடு தெரில வா. அதனால் வண்டியெல்லாம் பொறுமையாக ஓட்டுங்க. நைட் டைம் இருந்தாலும் அறுபது ஐம்பத்தஞ்சு இதுக்கு மேலே ஓட்டாதீங்க. ஏதோ நம்ம டிரைவருங்களுக்கு சொல்கிற கடமைக்கு சொல்கிறோம். செத்து போன மாடு அது இருட்டில் தெரிய மாட்டேங்குது. அதனால் அந்த மாடு மேலேயே மறுபடியும் மறுபடியும் ஏற்றுறோம். ஏற்றிட்டு வண்டி ஸ்கிட் ஆகுது. அதுதான் விஷயம்.